பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரை நேரடியாக சந்தித்து சமாதானம் செய்ய கடைசி முயற்சியை எடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணியில் இருந்து விலகியதால் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஐக்கிய ஜனதா தளத்தின் 45 எம்எல்ஏக்களில் 15 பேரை இழுப்பது பற்றிய தகவல்களும் தற்பொழுது நமக்கு வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் தராசுசாம். சார், விவரம்.
ஐக்கிய ஜனதா தளத்தை பொறுத்தவரையில 45 எம்எல்ஏக்களும் நிதிஷ்குமாரின் தலைமையை ஏற்று அங்கு இருக்கவில்லை. அதுதான் உண்மை. நிதிஷ்குமாரை பொறுத்தவரையில் அவர் முதலமைச்சராக தொடர வேண்டும் என்பது அவர் விருப்பம், ஆசை, வெறி. எனவேதான் அவர் ஏற்கனவே பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருக்கும் போதும் குறைந்த அளவு எம்எல்ஏக்களோடு தான் அவர் முதலமைச்சராக இருந்தார். ஆர்ஜேடியோடு கூட்டணி வைக்கும் போது ஆர்ஜேடி 79, பிஜேபி 78, ஜேடி வெறும் 45 தான். இருந்தாலும் முதலமைச்சர் தான். உப முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று வரும்போது மீண்டும் கூட்டணியில் இருந்து நகர்ந்து போய் பாரதிய ஜனதாவோடு கைகோர்த்து முதலமைச்சராகவே தொடர நினைக்கிறார். ஆனால் அவர் ஏமாற்றம் தான் அடைவார். என்ன காரணம் என்றால் 2019 மக்களவைத் தேர்தல் நீங்கள் இதில் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதுல பாரதிய ஜனதா 23.5% ஓட்டு வங்கி, நிதிஷ்குமார் 21.8% ஓட்டு வங்கி. பஸ்வான் கட்சி அப்போது பஸ்வான் அவர்கள் இருந்தார்கள் 7.8%, இப்போது அவர் இல்லை, கட்சி உடைந்திருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையில் தங்கள் ஓட்டு வங்கிக்கு எதிரான ஓட்டு வங்கி மக்களவைத் தேர்தலில் சிதறுவதை விரும்புவார்கள். நிதிஷ்குமாருக்கு ஆசை காட்டுவார்கள், ஆனால் அவரால் மாற்று அரசு அமைக்க முடியாது. மாறாக ஆளுநர் சட்டமன்றத்தை கலைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதற்குள்ளாக லாலு பிரசாத் யாதவ் அவருக்கு 8 எம்எல்ஏக்கள் தான் தேவை. இந்த 8 எம்எல்ஏக்களை மிக எளிதாக அவரால் கொண்டு வர முடியும். நிதிஷ்குமார் கட்சியை உடைத்தாலும் சரி, உடைக்காவிட்டாலும் 8 எம்எல்ஏக்கள், சுயேட்சைகள், ஏஏஎம்எம், அது போக ஏற்கனவே இருக்கிற மஞ்சி எம்எல்ஏக்கள், ஆதரவு எம்எல்ஏக்கள் ஒரு 4 பேர் எளிதாக கொண்டு வர முடியும். ஆனால் அதற்கான வாய்ப்பு கொடுப்பாரா என்பதுதான் எனக்கு சந்தேகமாகவே இருக்கிறது. ஆளுநரை பொறுத்தவரையில் அவர் பாரதிய ஜனதா நாமினி, அது போக சட்டமன்றத்தில் யாருக்குமே பெரும்பான்மை இல்லை, நிலைத்த ஆட்சி அமைக்க முடியாது, சட்டமன்றத்தை கலைத்து விடலாம் என்று அவர் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை அனுப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருக்கும்போது அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர வேண்டும், 2025. 2024 ஏப்ரல் அல்லது மே மாதம் பீகார் தேர்தல். எனவே சட்டமன்றத்தை கலைத்து விட்டால் 2 தேர்தலையும் ஒன்றாக நடத்தி விடலாம். இதுதான் பாரதிய ஜனதாவின் திட்டமாக இருக்கும்.
போவது நிதிஷ்குமார் தான். அவர் பதவியை இழப்பார். அதற்கு பிறகு அவர் பாரதிய ஜனதா தயவை முழுமையாக நம்பி இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பீகாரில் இருக்கிற எம்பி தொகுதிகளிலே அவருக்கு மிக குறைவான எம்பி தொகுதிகளை தருவதற்கு தான் பாரதிய ஜனதா முன் வரும். காரணம், அவருக்கான வாக்கு வங்கி அங்கு இல்லை. அப்படி குறைவான எம்பி தொகுதிகளை அவர் பெற்றுக்கொள்ள மறுத்தால் பாரதிய ஜனதா தனித்து போட்டியிடும். அப்படி வரும்போது பாரதிய ஜனதா பாரதிய எதிர்ப்பு வாக்குகள் இரண்டு முனையாக பிரியும். உதாரணமாக லாலு பிரசாத் யாதவ் காங்கிரஸ் இடதுசாரிகள் ஒரு முனையாகவும், நிதிஷ்குமார் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஒரு முனையாகவும் இரண்டு முனையாக பிரியும். இதற்கான ஒரு திட்டம் தான் பாரதிய ஜனதா இப்போது தீட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே பாரதிய ஜனதாவின் வஞ்சக வலையிலே இவர் விழுகிறார். பாட்னாவிலே நடக்க போவது பாரதிய ஜனதாவின் நரபலி வேட்டை. அதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள மறுக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.